ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நாம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சீரடியில் பக்தர்கள் எப்படி இவ்வளோ கூட்டம் வருது, அந்த பகுதி முழுவதும் நம்ம சாயப்பாவோட அந்த அற்புதம், அந்த சாயப்பாவோட புகழ் எப்படி பரவுச்சு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம சாயப்பாவை பற்றி பார்க்கலாம். நம்ம சாயப்பா சீரடியில் துவாரகமாயி அப்படிங்கிற மசூதியில் சாயப்பா வந்து அங்கே தங்கி இருப்பார். அப்படி தங்கி இருக்கும்போது அங்கே வியாபாரிகள் வந்து வருவாங்க. அந்த வியாபாரிக்கிட்ட விளக்குக்கு எண்ணெய், எண்ணெய் வியாபாரி, வியாபாரின்னா யாருன்னா எ இந்த எண்ணெய் வியாபாரி, அவங்கக்கிட்ட டெய்லி எண்ணெய் வாங்கி தான் இவர் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது அந்த எண்ணெய் வியாபாரி நம்ம சாயப்பாவோட ஆற்றலை சோதிக்கிறதுக்காக அவங்க வந்து எண்ணெய் தருவதற்கு மறுத்து விட்டாங்க. அன்னைக்கு சாயப்பா அவ்வளோ அவங்க அவ்வளோ அப்படி சொல்லுமே அவங்க மேலே கோபப்படாமல் சாயப்பா அவர் இருந்த அந்த மசூதியில் தண்ணீர் நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை அந்த விளக்குக்கு ஊற்றி தீபம் ஏற்றினார். விளக்கு அப்படி ஒரு ஜோதியோட அற்புதமாக எரிஞ்சிச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் முழுவதும் புகழ், சாயப்பாவோட புகழ் பரவி சாயப்பாவை தேடி பக்தர்கள் வர தொடங்கினாங்க. நம்ம சாயப்பா வந்து இப்படி மசூதியில் டெய்லி விளக்கு ஏற்றுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாம் சாயப்பாவுக்கு டெய்லி காலை மாலை இரண்டு வேளையும் தீபம் ஏற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு நம்ம சாயப்பா கிட்ட பெற்றுக்கொள்ளலாம்.